ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மேச ராசிக்கான ஐப்பசி மாத பலன்கள். மேச ராசி பன்னிரண்டு ராசிகளிலும் முதன்மையானது. ராசி அதிபதி செவ்வாய் பகவான். சூரியன் இந்த ராசியில் உச்சம் பெறுவார். மேச ராசிக்காரர்கள் பொதுவாக எந்த ஒரு விஷயத்தையும் முன்னின்று நடத்தக்கூடியவர்கள். வெற்றி பெறும் வரை கடுமையாக உழைப்பீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பலம் மற்றும் பலவீனம் என்றால் அது உங்களின் முன்கோபமும் படபடப்பும் தான். நியாயத்திற்காக வரும் கோபத்தை மட்டும் நிதானமாக கையாண்டால் பின்னடைவுகளை தவிர்க்கலாம். தாய் பாசம் கொண்ட நீங்கள் வாழ்க்கையில் கடைசி வரை போராடி வெற்றி காண்பீர்கள். முருகப்பெருமானின் பரிபூர்ண அம்சம் நிறைந்த ராசி மேசம் என்பதால் உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் மனமாற முருகப்பெருமானை வழிபட்டு செயல்பட்டால் நன்மை பிறக்கும். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றால் சரவணபவா முருகா போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடுங்கள். முருகனின் பரிபூர்ண அருளாலும் நீங்கள் நலமுடன் வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவீர்கள். இந்த ஐப்பசி மாதத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மேலும் செவ்வாயுடன் சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி மற்றும் புதன் சகாயஸ்தானாதிபதி ஆகிய மூன்று கிரகங்களும் இணைவதால் இந்த மாதம் முழுவதும் சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். தடைப்பட்ட காரியங்கள் தாராளமாக நடக்கும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். மனதிற்குள் புதிய தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் வரும். எந்த விஷயத்திலும் பின்வாங்காமல் துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். சனி மற்றும் ராகுவின் சேர்க்கை லாபஸ்தானத்தில் லாபாதிபதி சனி லாபஸ்தானத்தில் வக்ரம் பெற்று இருப்பதால் இது நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. வருமானம் திருப்தி தரும் வகையில் இருக்கும். கூட்டுத் தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பத்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மாற்றம். ராசிநாதன் செவ்வாய் அஷ்டமாதிபதியாகவும் இருந்து பத்தாம் தேதிக்கு பிறகு விருச்சக ராசிக்கு மாறுவதால் அஷ்டமஸ்தானத்திற்கு எதிர்ப்புகள் எளிதில் மாறிவிடும். பதினேழாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் துலாம் ராசிக்கு சுக்கிரன் வருவதால் புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்காத கவலை நீங்கி நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கக்கூடிய நேரம் இது. உதிரி வருமானம் அதிகரிக்கும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பம் வரும். வியாபாரம் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு மற்றும் பாராட்டு கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். பொதுவாக இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் வாய்ப்பு உண்டாகும்.
கவனிக்க வேண்டியவை: உங்கள் முன்கோபத்தையும் படபடப்பையும் இந்த மாதம் கட்டுக்குள் வைத்திருப்பது அவசியம். நியாயத்திற்காக வரும் கோபத்தை கையாண்டால் பின்னடைவுகளை தவிர்க்கலாம். மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்ப பிரச்சனையில் சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்புள்ளது. மூன்றாம் நபரை தலையிட விடாதீர்கள். உறவினர்களிடம் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது நல்லது. நல்ல வரவு இருந்தாலும் செலவுகளும் வந்து கொண்டே இருக்கும். லாபஸ்தானத்தில் ராகு இருப்பதால் அஷ்டமத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்வதாலும் திடீர் மருத்துவ செலவுகள் வரலாம். எனவே திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. கூட்டாளிகளிடம் கடுமையான வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் வழியில் திடீர் செலவுகள் வர வாய்ப்புள்ளது. கவனமாக இருங்கள்.